ஆனா
நியாயப்படுறீங்களே, உங்க பிரஸ் மீட்டை கொடுத்தா
மாநில ஆனா மாநிலங்களவை தலைவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறதா?
தலைவா இப்பதான் தலைவா பிரஸ் மீட் பேசுறேன், வந்துட்டு பேசுறேன், பிளைட்டை விட்டுருவேன் தலைவா, நான் தான் கடைசி பேசுறேன், நான் பேசுறேன்.
ஆனா ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான ஆனா முக்கியமான கேள்வினா இல்ல, நான் இது ஒரு ஒரு கேள்வி.
இப்பதாங்க பிரஸ் மீட் முடிச்சுட்டு வர்றேன், நான் பேசுறேன்.
விமா- விமான நிலையத்தில் செத்தாலும் பேச மாட்டேன்னு சொன்ன அண்ணாமலை அவர்கள் திரும்பி வந்து விமான நிலையத்தில் பேசக்கூடிய காரணம் என்ன சார்?
நீங்க தான் ரெக்வஸ்ட் பண்றீங்க. கோயம்புத்தூர்ல இறங்கணுன்னே நண்பர்கள் சொல்றாங்க, அண்ணே உதாரணத்துக்கு திருச்சி விமான நிலையத்துல அவங்க சொன்னாங்க, அண்ணா நீங்க திருச்சிக்குள்ளேயே வராம நேரா நாகப்பட்டினம் போறீங்க, நீங்க ஜேர்னலிஸ்ட பேசணுமே. அது நியாயமான கோரிக்கை தானே. நம்ம திருச்சி போயிட்டு நகரத்துக்குள்ளேயே போறாம விமான நிலையத்துல போகும் பொழுது ஒரு பத்திரிகை சகோதரர்கள் கேட்கும் பொழுது ஒரு இடத்துல மனசு கஷ்டமா தான் இருக்குது. நம்ம நண்பர்கள்லாம் வந்து கேட்கறாங்க, நம்ம பேசாம போனா அது தவறு தான். இதே சென்னையா இருந்தா பிரச்சனை இல்லை, அலுவலகத்துக்கு இன்னைக்கு பேசிட்டு வந்தோம். ஆனா என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா பத்திரிகை நண்பர்களுக்கு எப்பொழுதுமே பெரிய மரியாதை கொடுக்கின்ற மனிதன் தான். திருச்சி விமான நிலையத்துல நம்ம மூஞ்சியில் அடிச்ச மாதிரி அண்ணா நான் பேச மாட்டேன்னு நம்ம போனோம்னா அவங்க கேட்பாங்க, அப்படி சிட்டிக்குள்ளாச்சும் பேசுங்கண்ணா. அதனாலதான் பேசுனாங்கன்னா விமான நிலையத்துல பேசக்கூடாதுன்னு எது இல்லைங்கண்ணா. காரணம் என்னன்னா விமானத்துல ஏறி இறங்கணும்னே ஒரு கேள்வி கேட்கல சில டைம் நம்ம அப்டேட் ஆகுறது இல்லை. மெயின் காரணம் தான். மற்றபடி உங்களை உதாசீனப்படுத்தணும், இன்சல்ட் பண்ண நோக்கம் தெரியுங்கன்னா இங்க ஒரு தனி பீட்டு, ஆபீஸ்ல தனி பீட்டு, சிட்டிக்குள்ள தனி பீட்டு. அதனால இந்த பீட்ல இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய மனது எப்பவுமே நோகக்கூடாது அப்படிங்கிறது தெளிவா இருக்கேன். அதே நேரத்துல மல்டிபிள் இன்டர்வியூஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ண பெட்டர். மற்றபடி உங்களை புறக்கணிக்குங்கிற நோக்கம் கிடையாது. எல்லா இடத்துலையும் பேசுறாங்கன்னா இன்னைக்கு நீங்க கேட்டீங்க, இந்த கேள்வி நான் பதில் சொல்லிட்டு போயிடுறேன், நான் பேச ஆரம்பிச்சிட்டோம், இதையும் பேசிடுறோம். ஆனா குறிப்பாக நம்முடைய ராஜ்யசபா ராஜ்யசபால இருக்கக்கூடிய தலைவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதிர்கட்சி நண்பர்கள் பண்ணக்கூடியது பியூர் பாலிடிக்ஸ். அவர் வந்து ஒரு விவசாயினுடைய மகன், நிறைய படித்தவர், வெஸ்ட் பெங்காலினுடைய ஆளுநராக இருந்து திறமையாக பணி செய்தவர். பாராளுமன்றத்துல பல இடத்துல அவர் இன்சல்ட் பண்ணிருக்காங்க. ஏன் ராகுல் காந்தி அவர்களே கேலி செய்யும் விதத்துல ஒரு இடத்துல நடந்திருக்கு, அதெல்லாம் நீங்க பாத்தீங்க, அவரே கூட கண் கலங்கி இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு எழுபத்தி மூன்று ஆண்டுகளாக இல்லாத ஒரு நடைமுறையை கொண்டு வர்றாங்க. நிச்சயமாக இதுவும் தோற்கடிக்கப்படும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் எம்பிக்களுக்கும் ஒரு மனசாட்சி இருக்கு. மனசாட்சியோடு பார்த்தாங்கன்னா அவர் ஒருதலை பட்சமாக செயல்படவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். கோச்சிக்காதீங்கன்னா கடைசி பேசஞ்சர் அதிகமா பேசுறேன்.
ஓகே, கடைசி ஒரே ஒரு
அன்புடைய அனைவருக்கும் வணக்கம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி நாலாம் தேதி தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நம்முடைய கைலாச வனபதீஸ்வரர் ஆலயத்தில் மகா கணபதி ஹோமமும், அதனைத் தொடர்ந்து நவக்கிரக ஹோமம், குபேரலட்சுமி ஹோமம், மகா ருத்ர ஹோமம் நடைபெற்று அஸ்வ பூஜை நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற இருக்கிறது. அது சமயம் பார்த்தீங்கன்னா இதுல பங்கு கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க யாரு வேணாலும் பங்கு கொள்ளலாம். அஸ்வமேத யாகத்துல பங்கு கொள்றதுக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கணும். அந்த பாக்கியம் உங்களுக்கெல்லாம் உண்டுன்னு நான் நம்புறேன். விருப்பம் இருக்கிறவங்க உங்களுடைய பேரு, நட்சத்திரம், உங்களுடைய கோரிக்கையெல்லாம் எழுதி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து தகவல் கொடுக்கலாம். அதாவது இது நடைபெறக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கைலாச வனபதீஸ்வரர் ஆலயம், ஆண்டான் ஆண்டான்குளம் கிராமம், நாங்குநேரி தாலுகா, திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெறுது. இந்த கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எல்லா விதமான செல்வ வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் இறைவனை வேண்டி கேட்டுக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலயத்தில் பரமேஸ்வரனுக்கு கருடன், நாகம், மயில், அனைத்து விதமான ஜீவராசி வந்து இறைவன் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய அந்த ஒரு அற்புதமான காட்சி இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அற்புதமான ஸ்தலம் இது. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. முடியாதவங்க உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம் எழுதி அனுப்புங்க. உங்கள் அட்ரஸை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. உங்களுக்கு நாங்கள் பூஜையெல்லாம் பண்ணி அர்ச்சனையெல்லாம் பண்ணக்கூடிய அந்த பிரசாதங்கள் வந்து உங்களுக்கு விபூதி பிரசாதம் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப நபர் நபர்களுடைய ராசி, நட்சத்திரம், பேர் இதெல்லாம் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா சிறந்த முறையில் அர்ச்சனை பண்ணி உங்கள் வீட்டுக்கே பிரசாதம் அனுப்பிச்சி வைக்கிறோம். மேலும் மிகப்பெரிய அளவில் வந்து அன்னதானம் நடைபெற இருக்குது. தானத்திலே சிறந்தது மிகப்பெரிய தானம் அன்னதானம். அதை நீங்கள் செஞ்சு எல்லா கூடிய வனபதீஸ்வரருடைய அருளாசியை பெற்று உய்யும்படி தங்களை வேண்டி விரும்பி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி நண்பர்களே.